ஏண்டி அவனுக்கு இன்னும் சோறு போடல, அதுக்குள்ள நீ வந்து கொட்டிக்கிற?
இல்லைங்க, ரொம்ப பசிச்சிச்சு, தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, அதான் சாப்பிட்டேன்.
ஏன் மசக்கையாவ இருக்க, வேலை வேலைக்கு கொட்டிக்கிற தண்டா சோறு. ஏன் அந்த சோறு போடு. இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம்னு பார்த்தாக்கா கொஞ்சம் வந்து கூட இஞ்சி இல்லை. பாத்திரத்துக்கு வலிக்கும். என்ன அத்தை நொத்தன்ட்டு ஒரு வேலை செய்ய துப்பு கிடையாது. உங்க ஆத்தா ஒண்ணு நல்லாதான் வளர்த்து வச்சிருக்கா.
உங்க அம்மா பத்தி தப்பா பேசுறோம்னு வச்சுக்காதீங்க.
மோசம். ஒரு புள்ளைய பெத்து கொடுக்கறதுக்கு ஒரு வக்கு இல்ல, அப்படியே ரோசம் எல்லாத்துக்கும் வந்துருது அப்படியே. அம்மா சந்தியா,
ஐயோ, இவ வேற வந்துட்டாளா, என்னத்த வத்தி போட போறான்னு தெரியல.
ஏமா உன் மருமக கிட்ட கத்திக்கிட்டே இருக்கிற?
என்னடி பண்றது? உன் தம்பிக்கு பிடிச்சதுன்னு கல்யாணம் பண்ணி வச்சோம். ஒரு வேலைக்கும் லைஃப் இல்ல, அதுக்குதான் லைஃப் இல்லைன்னு பார்த்தா ஒரு பேரன் பேத்திய பாத்துடலாம்னு நினைச்சா ஒண்ணுத்துக்கும் வழி இல்லை. என்ன பண்ணி தொலைக்கிறதுனே தெரியல.
இம்மா இம்மா, என் புருஷன் வீட்டு வகையில பொண்ணுங்க நிறைய இருக்குமா, பேசாம அவுத்து விட்டுறலாமா? ஏதோ தம்பிக்கு பார்த்து பண்ணிடலாம்.
என்ன சொல்லுவான்னு தெரியல. இரு பேசி பாக்குறேன்.
சரிம்மா பேசுமா.
செட்டியா குடி சாப்பிட்டு போறியா மதியானம்?
ஆ சரிம்மா.
ம். ஆர்த்தி சமைச்சு வை.
சம்மந்தி, இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன். பாப்பாவுக்கு பிறந்த நாள் வருது, அதான் துணி எடுத்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, அப்படியே தூக்கிட்டு வந்துட்டீங்க. இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை. ஊரே என்ன காரி துப்புது. ஒரு புள்ளைய பெத்து கொடுக்கறது கூட வக்குல அதை பொண்ணை கட்டியிருக்கேன்னு.
என்ன மாமா அத்தை பாட்டி எதாவது பேசிட்டே இருக்காங்க, நீங்க எதுவுமே கேட்காம பேசாம நின்னுட்டு இருக்கீங்க?
எங்க அம்மா சொன்னதுல என்ன தப்பு இருக்குது? எங்க அம்மா எல்லாம் கரெக்டா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆர்த்தி, எப்படிமா இருக்க?
அம்மா நல்லா இருக்கம்மா.
உன் பிறந்த நாளுக்கு புடவை எடுத்து வந்திருக்கேன், இதை கட்டிக்க என்ன?
அம்மா, இந்த தடவை பிறந்த நாளைக்கு நம்ம வீட்டுல வந்திருக்கம்மா. எனக்கு இங்க இருக்கிறதுக்கே பிடிக்கலம்மா. என்னை அங்க கூட்டிட்டு போம்மா ஒரு பத்து நாளைக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சாமி, இங்கதான் இருக்கணும்.
அம்மா, நீ என்னை கூட்டிட்டு போகலன்னா நான் ஏதாச்சும்.
அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. சரி, நீ மாப்பிள்ளைகிட்ட பேசு, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்.
அம்மா, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? சரி, நீ டீ பாரு, நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
சரி.
ஏங்க உங்கள் அம்மா நான் நின்னா குத்தம், நடந்தா குத்தம், ஏன் சாப்பிட்டா கூட குத்தம் சொல்லிகிட்டே இருக்காங்க.
இப்போ எதுக்கு எங்கள் அம்மா நீ குத்தம் சொல்லிட்டு இருக்க?
எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்து ஒரு பத்து நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வரேங்க.
இப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுங்கிறியா?
ஆமாங்க.
இரு, எங்கள் அம்மாட்ட போய் நான் கேட்டு வரேன் இரு.
ம்.
அம்மா என்னம்மா அவ போய் அங்கே பத்து நாள் இருந்துட்டு வரேன்றா, என்னம்மா பண்றது?
இங்க இருந்து மட்டும் அவ என்ன பண்ண போறா? ஆ? உங்க அக்கா வந்தால அவ ஒரு வழி சொல்லியிருக்கா.
ஆமா.
நான் அதுக்கு வழியை பாக்குறேன். அவளை அனுப்பி விடு அவங்க அம்மா வீட்டுக்கு.
சரி. ஏய் போ, போயிட்டு வா. நீ இங்க இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். போ.
அக்கா அக்கா வாக்கா வீட்டுக்கு போலாம், பசிக்குது சாப்பிடலாம்.
ஏய், நான் வரலடி, அம்மா வரட்டும்டி, அம்மா வந்த பின்னாடி போலாம்.
அக்கா அக்கா அம்மா வருக்கா, வாக்கா போலாம். அக்கா வாக்கா.
அம்மா வந்த பின்னாடி போலாம் சௌந்தர்யா.
அக்கா, அம்மாவே வந்துச்சு.
இந்த சாமி ஒரு டம்ளர் பாலாவது குடி.
அம்மா எனக்கு வேணாம்மா.
ஏங்கன்னு ஒரு மாதிரியா இருக்க, குடி.
இல்லம்மா எனக்கு வேணாம்மா.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ ஒரு மாதிரியாவே இருக்க. வந்து ஒரு வாரம் ஆகுது, மாப்பிள்ளை ஒரு போனு கூட பண்ண காணோம். நானே வாச்சும் கொண்டு போய் விட்டுட்டு வரேங்கண்ணு.
இல்லம்மா நாங்க போலம்மா.
இப்படிலாம் சொன்னா எப்படி சாமி? வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்த மாதிரி ஒன்ன வச்சுக்கிட்டு இருந்தேன்னா தங்கச்சி எப்படி கண்ணு கரை சேர்க்க முடியும்? நானே கொண்டு போய் விட்டு வரேன்.
அம்மா எனக்கு அங்க போறதுக்கே பிடிக்கலம்மா, நாங்க போலம்மா.
சரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீ காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, இந்த பாலையாவது குடி. கண்ணு என்னாச்சு என்னாச்சு கண்ணு?
அக்கா அக்கா என்னாச்சு? அக்கா அக்கா அம்மா பாருமா. அக்கா அக்கா அக்கா
என்ன சாமி பண்ணுது?
என்ன தாமராச்சி, என்னாச்சு பிள்ளைக்கு?
என்னாச்சுக்கா? ஒண்ணு
நவுரு பார்க்கலாம். ஏய், ரெண்டு பிள்ளை பெத்திருக்கிற, உனக்கு இது கூட தெரியலையா? புள்ள மாசமா இருக்குது, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ.
ரொம்ப நல்லா செய்தி சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆத்தா மகமாயி, நான் உனக்கு வச்ச வேண்டுதெல்லாம் வீணா போகல.
அக்கா வாழ்த்து
என் பிள்ளைக்கு நல்ல வழி காட்டிட்ட அம்மா.
அக்கா வாழ்த்துக்கள்க்கா.
நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் காட்டிக்கலாம்னா. சம்மந்தி,
ஆ
ஒரு சந்தோஷமான விஷயம் சம்மந்தி.
என்ன?
புள்ள ரெண்டு மாசம் தள்ளி போயிருக்கு.
நிஜமாவா ஆர்த்தி? ஐயோ டேய் வினோத்தே, இங்க வாடா. கோயிலுக்கு விட்டு போனீங்களா?
கோயிலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு.
வாங்க சம்மந்தி, வாங்க உள்ள வாங்க.
அம்மா என்னமாச்சு?
டேய் சந்தோஷமான விஷயம்டா.
என்னாச்சு?
உன் பொண்டாட்டி மாசமா இருக்காடா.
ஆர்த்தி
ஆ, உள்ள வாங்க, உட்காருங்க. அத்தை, வாங்க அத்தை, உட்காருங்க அத்தை. வாங்க.
ஆர்த்தி.
ஆ, ஆமா, காப்பி வச்சு எடுத்துருவோம்மா.
ஏங்க,
ஏமா
நான் ஒரு வாரத்துக்கு போய் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரட்டுமாங்க?
ஏமா நீ வந்து ஒரு மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ள உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற?
இல்லைங்க, இந்த மாதிரி டைம்ல எங்க அம்மா கூட இருக்கணும்னு ஆசையா இருக்குங்க.
அப்படியா? சரி, எங்க அம்மாட்ட கேட்டேன்னு வை, இந்த மாதிரி சமயத்துல உடனே சரின்னு சொல்லிடுவாங்க. அவர்கிட்ட எங்க அம்மாட்ட கேட்கிறேன்.
சரி, நீங்களே கேளுங்க.
ம்.
என்ன கேட்கணும் அம்மா கிட்ட?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மா காலைல இருக்கலாம்.
இல்ல என்னடா கேட்கணும்னு சொன்னா என்னம்மா கேட்கணும்?
இல்ல அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரலான்றேங்க.
அம்மா வீட்டுக்கா? இப்பதானம்மா வந்த, அதுக்கு இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் டிராவல் எல்லாம் பண்ணக்கூடாதும்மா.
இல்லைங்க, அம்மா கூட இருந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல அத்தை.
ஏன் அத்தை கூட இருக்க சந்தோஷமா இல்லையா?
இல்லைங்க, அங்க இருந்தா இன்னும் கம்ஃபர்டபுளா இருக்கும்ல அத்தை.
நீ கேட்கலாம்னு ஆசைப்பட்ட, இல்லைன்னா பொசுக்குன்னு போயிடுவா. சரிடா, நீ கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வா. அதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அம்மா டாக்டர்கிட்ட செக்அப் பண்ணிட்டு, அவங்க அம்மா செக்அப் பண்ண போகலாம்.
சரி.
இல்லம்மா ஒரு வாட்டி நம்ம டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிடணும் இல்லையா?
சரிங்க அத்தை.
போய் டாக்டர் செக் பண்ணிட்டு போகணும்.
சரிங்க அத்தை.
அப்புறம் வீட்டுல போய் அந்த வேலை செய்யறேன் இந்த வேலை செய்யறேன் மாடிப்படியில ஏறுறேன் இறங்குறேன் எதுவும் வச்சுக்க கூடாது.
சரிங்க அத்தை.
ஆஹ் நாலு வருஷம் கழிச்சு தரிச்சிருக்கு, பார்த்து பக்குவமா நடந்துக்கணும். ஆஹ் என் குடும்பத்து வாரிசுமா உங்களோட இருக்கு.
சரிங்க அத்தை.
இந்த வர்றேன், பைக்கில எல்லாம் கூப்பிட்டு போய் விடாத, கார் எடுத்துட்டு வந்து விட்டுட்டு வா.
ம். சரிம்மா.
சரியா? ம் நான் போய் சமைக்கிறேன்.
சரிங்க அத்தை, நான் சமைக்கிறேங்க அத்தை.
இன்னும் ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்ற, நீ போய் சமைக்கிறேன்னு சொல்ற. இங்க சமை இங்கேயே வேலை செய்யற மாதிரி அங்கேயும் போய் வேலை செய்யக்கூடாது, சரியா? ம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வா.
சரிங்க அத்தை.
சரிம்மா, போய் பார்த்தேன்.
ரொம்ப thanks அத்தை.
எதுக்கு thanks இல்ல? ஆ போயிட்டு குடி குடி முதல்ல அது.
சரி.
போ, போய் ரெடியாக போ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கிளம்பலாம்.
சரிங்க.
பாருமா, போயிட்டு ஒரு வாரம் தான் இருக்கணும். அதே உன் ஆசைக்கோசம் தான் கொண்டு வந்து விட்றேன். அது மாதிரி வந்து கூப்பிடும் போது ஒரு நாள் இருக்கேன் ரெண்டு நாள் இருக்கும்லாம் சொல்லக்கூடாது.
சரி.
வா.
என்ன நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கம்மா.
வாங்க மாப்பிள்ள.
ஆ,
என்ன கண்ணு சொல்லாம பிடிக்காம வந்திருக்க?
இல்லம்மா, உன்னை பார்த்துட்டு உன் கூட இருக்கணும்னு ஆசையா இருந்துச்சுமா, அதான் ஒரு வாரம் இருந்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
சரிங்க அத்தை, கொஞ்சம் எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஆர்த்தி பார்த்து பத்திரமா இரு, பார்த்துக்கோங்க அத்தை.
சரி சரிங்க மாப்பிள்ள.
சரிங்க.
சரிம்மா, நான் வந்து கூப்பிட்டு போறேன் வருவாங்க. சரியா, வரேன்.
சரிங்க மாப்பிள்ள சாப்பிட்டு போலாம் மாப்பிள்ள.
இல்லைங்க அத்தை, சாப்பிட்டு தான் வந்தேன். சரிங்க அத்தை, வரேன்.
கண்ணு டவுன் வரைக்கும் ஒரு வேலையை போயிட்டு வரேன். அக்கா கூட இருந்து பத்திரமா பாத்துக்க என்ன?
ம்.
எங்கேயும் வெளியே கிளியே போயிடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸு கூப்பிடுறாங்க அங்க எங்கேயும் போயிடாத, கூடவே இருக்கணும். பத்திரமா பாத்துக்க என்ன?
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்க.
அம்மா, ஆ, ரேவதி, ஆ, ரேவதி, ஆ, ரேவதி, ஆ, அம்மா, ஆ, ஆ.
என்ன கண்ணு இப்படி பண்ணிவிட்டியே, கொஞ்சம் பத்திரமா இருக்க கூடாதா? நான் என்னென்ன சாமிக்கு வேண்டுதல் வச்சனே, அந்த சாமிக்கு கூட கண்ணு இல்லையா? இப்ப உங்க புருஷனுக்கும் மாமியனுக்கும் நான் என்ன பதில் சொல்லுவேன்? நம்மளே நாலஞ்சு வருஷமா குழந்தை இல்லாம இருந்து இப்ப மாசமா இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுட்டேன், இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியே.
மல்லிகையே மல்லிகை மாலை மன்னன் யார் சொல்லு.
அம்மா இப்ப அங்க போக முடியாத மாதிரி ஆயிடுச்சுமா. இப்ப நாங்க போனா என்ன நடக்கும்னே தெரியலம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அவங்க மூஞ்சில எப்படி முழிப்புன்னு தெரியலையே. உன்னை பத்திரமா பாத்துக்கன்னு சொல்லிவிட்டு போனானே, இந்த கழுதை எங்க போய் தொலைஞ்சாலே தெரியலையே. போனும் கையுமாவே சுத்துறாத ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு எங்க போனான்னு தெரியலையே. வரட்டு இன்னைக்கு அவளுக்கு இருக்கு.
மல்லிகை மல்லிகை. அம்மா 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 அம்மா, எதுக்கும்மா அடிக்கிற? அம்மா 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 அம்மா, அடிக்காதம்மா. அம்மா அம்மா அம்மா, ப்ளீஸ்மா. அம்மா அடிக்காதம்மா. அம்மா அடிக்காதம்மா. அம்மா அம்மா அம்மா, ஏம்மா அடிக்கிற? அம்மா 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 அம்மா, ஏம்மா அடிக்கிற சொல்லுமா. அம்மா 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 அம்மா, அம்மா நான் அம்மா அம்மா அம்மா
படுபாவி படுபாவி, அக்காவை இப்படி ஆக்கிட்டியடி. அக்கா வாழ்க்கைய நாசமா போச்சேடி. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இப்ப நான் என்னடி பண்ணுவேன்?
அம்மா
உன்னை பட்ட படிச்சு படிச்சு சொன்னேனடி, அக்காவை பத்திரமா பாத்துக்கானு.
அம்மா அம்மா, ஃப்ரெண்ட் பக்கத்தாம்மா போனேன். அவகிட்ட சொல்லிட்டுதாம்மா போனேன். என்னம்மா ஆச்சு? ப்ளீஸ்மா அடிக்காத.
ஐயோ, இப்ப அக்காவோட வாழ்க்கையே நாசமா போச்சே.
அம்மா அம்மா அம்மா, அடிக்காதம்மா.
நான் இப்ப நான்
அம்மா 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 அம்மா, அடிக்காதம்மா. அம்மா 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 அம்மா
ஆமா, அவளை ஏமா அடிக்கிற? அடிக்காதம்மா. நான் கீழே விழுந்ததுக்கு அவ என்னம்மா பண்ணுவா?
இப்படி ஆயி போச்சே கண்ணு, நான் என்ன கண்ணு பண்ணுவேன்?
விடுமா.
உங்க வீட்டுல நான் என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு கண்ணு? இந்த கழுத முண்டை பண்ண வேலைக்கு இவனை கூட இருந்து பாத்துக்கத்தானே சொன்னேன்.
உங்களுக்கு வலி.
அம்மா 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 அம்மா.
அம்மா, அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, விடுமா, விடுமா, எந்திரிடி. வாமா, பாத்துக்கலாம்.
டேய், எனக்கு பாரு பேரன் தான் பிறப்பான், சிங்க குட்டி மாதிரி பிறக்க போறான் பாருடா.
மா ஏமா நீ வேற, எனக்கு பாரு மொத பிறக்க போறது மகாலட்சுமியா தான் இருக்கும். உனக்கு பாரு காசு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. கண்டிப்பா நடக்குதா இல்லையா மட்டும் பாரு.
போடா, ஏதோ எனக்கு பேரனோ பேத்தியோ பிறந்தா சரி.
சரி, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வா.